அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
ஹலோ மூர்த்தி, மூர்த்தி, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு? விசாரிச்சீங்களா? ஆமா சார், நானே உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன், நீங்களே கூப்பிட்டுட்டீங்க. என்ன மூர்த்தி, என்ன விஷயம்? மூர்த்தி, அப்புறம் இது பர்சனலா? சார் நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, ரொம்ப ரொம்ப பர்சனலா. நம்ம டிபார்ட்மெண்ட் யாருக்கும் தெரியாத மாதிரி தான் சார் விசாரிச்சேன். ஓ ஓகே ஓகே மூர்த்தி. மூர்த்தி, என்ன தகவல் கலெக்ட் பண்ணீங்க? சார், விஜய் காலேஜ்ல படிச்சு முடிச்சதுமேவும் அவங்க ஜாப் பண்ணி எதுவும் போகல சார். ஆமா, ஆனா சார் நீங்க சொன்னீங்க ஃபாரின் அது இதுன்னு, அவங்க இப்ப வரைக்கும் ஃபாரின்லாம் போனதே இல்ல சார். அப்படியா? ஆமா சார், ஃபாரின்லாம் போல. அவங்க ஊர் பக்கத்துல இருக்கிற இருக்கன்குடி. Correct sir. மூர்த்தி, அவங்க அப்பா அம்மாவை போய் பாத்தீங்களா? இல்ல சார், அவங்க யாருமே இங்க இல்ல. எல்லாருமே 30 வருஷத்துக்கு முன்னே ஃபாரின் போயிட்டாங்க. ஃபாரின் போயிட்டாங்களா? ஆமா சார், 30 வருஷத்துக்கு முன்ன போனவங்க இப்போ வரைக்கும் இங்க வரல. அப்படின்னா பரிமளம் 30 வருஷமா இந்த ஆசிரமம் தான் சார். டீச்சர் வேலை இன்னும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆசிரமத்துல உள்ள எல்லா குழந்தைங்களுக்கும் டியூஷன் மாதிரி எடுக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்புக்காக மட்டுமே பாக்குறாங்க சார். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா. இதெல்லாம் ஓகே மூர்த்தி. ஆனா பரிமளத்துக்குன்னு குடும்பம் சார், அவங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. மூர்த்தி, மூர்த்தி என்ன சொல்றீங்க? பரிமளத்துக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? ஆமா சார். மூர்த்தி, நல்லா விசாரிச்சீங்களா? சார் நல்லா விசாரிச்சாச்சு. உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆகல சார். 30 வருஷமா சிங்கிளா, அதுவும் இந்த ஆசிரமத்துலதான் இருக்காங்க. இதை தாண்டி அவங்க பெருசா எங்கேயுமே போனதில்ல. அப்படியே போனாலும் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள ஊருக்கு தான் போயிருக்காங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக. மிச்சப்படி இதை தாண்டி அவங்க எங்கேயுமே போல சார். மூர்த்தி, மூர்த்தி நல்லா விசாரிச்சீங்களா? எஸ் சார், நீங்க சொல்லி நான் அது எப்படி சார் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டீடைலும் கலெக்ட் பண்ணிட்டேன் சார். மூர்த்தி, அவங்கள தேடி இப்போ வரைக்கும் யாருமே வந்ததில்ல சார். சார், அந்த ஆசிரமத்தை சுத்தி விசாரிச்சப்போ 30 வருஷத்துக்கு முன்ன ஒன் டைம் அவங்க அப்பா அம்மா மட்டும் வந்தாங்களாம். அவங்க கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்தாங்களாம், கெஞ்சி கூட பார்த்தாங்களாம். வந்துரு எங்க கூட ஃபாரின் வந்துருன்னு எவ்வளவோ கேட்டதுக்கு முடியவே முடியாது, என்னோட வாழ்க்கை இங்கதான், என்ன இதோட விட்டுட்டு போயிடுங்கன்னு அவ்வளவு கோபமா பேசியிருக்காங்க. மூர்த்தி, அப்படி? ஆமா சார், அங்க பக்கத்துல இருந்த ஒரு பெரியவர் சொன்னாரு, ஆசிரமத்தை ஒட்டி தான் சார். அந்த ஆசிரமத்துக்கு பரிமளா மேம் வர்றதுக்கு முன்ன இருந்தேவும் அவர் அங்கதான் சார் இருக்காராம். அதனால எல்லா டீடைல்ஸும் சொன்னாரு. வேற வேற என்ன சொன்னாரு? உங்க அம்மா ரொம்ப அழுதாங்களா சார். இவனோ ஒருத்தனுக்காக எங்களையே வேண்டான்னு ஒதுக்கிட்டேல, பெத்தவங்களை விட உனக்கு அவன் தான் முக்கியமா? ஒத்த பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு நீ நல்லா பண்ணிட்ட, இங்க வைத்தறிச்சல மீறி இவனோ ஒருத்தனுக்காக இப்படி காத்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்றேல, கடைசி வரைக்கும் அவன் வரமாட்டான். இப்படியே இதே ஆசிரமத்துலதான் நீ இருப்ப, உனக்கு வயசானதுக்கு அப்புறம் எங்க அருமை புரியும், இப்ப நான் பேசின பேச்சும் உனக்கு தெரியும்னு ரொம்பவே கடுமையா பேசிட்டு போயிருக்காங்க சார். மூர்த்தி, அப்படியா? ஆமா சார், அந்த பெரியவர் சொன்னாரு. உங்க அம்மா பேசினதும் சரி, இந்த பொண்ணு பரிமளம் பேசினதும் சரி, என் மனசுல இன்னும் அப்படியே இருக்கு. அவங்க அதோட பேசிட்டு போனதோட சரி, அடுத்து பொண்ணை தேடி வரவே இல்ல. இந்த பொண்ணு யாரோ வருவாங்க வருவாங்கன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தா, அப்புறம் அவ வேலையை பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தா போதும்னு யாரோ ஒரு ஆளுக்காக அவ வாழ்க்கையை அர்ப்பணிச்சு இப்படி ஒத்தையா வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு சொன்னாங்க சார்.
மூர்த்தி, மூர்த்தி, அது யாருன்னு தெரியுமா? அது யாருன்னு தெரியல சார். நானும் எவ்வளவோ விசாரிச்சேன். ஆசிரமத்திலே வேலை பார்க்கற அங்கே இருக்கணி கிட்ட கூட கேட்டேன் சார். அங்கே இருக்கணி, கண்டிப்பா அங்கே இருக்கணிக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இல்ல சார், அவங்களுக்கே எதுவும் தெரியல. ரொம்ப பொறுமையா அவங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் இதை கேக்குறோம், அவங்களோட நலம் விரும்பி நினைச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க கிட்ட ரொம்ப தன்மையா பேசணும் சார். அதுக்கு அந்த அம்மா பரிமளத்துக்கு நல்லது நடக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனா இப்போ வரைக்கும் உன் மனசுல என்ன இருக்குங்கிறது யாருக்குமே தெரியல. இவ்வளவு வைராக்கியமான பொண்ணை யாரும் பாத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வைராக்கியமான பொண்ணு பரிமளம்னு சொன்னாங்க சார். மூர்த்தி, அங்கே இருக்க நீ எதுவும் சொல்லலையா? சொல்லல சார், இது மட்டும் தான் சொன்னாங்க. ஓ சார், நான் வேணா டீடைல்ஸ கலெக்ட் பண்ணவா? என்ன டீடைல்? உங்க அப்பா அம்மா ஃபாரின்க்கு எங்க போனாங்க, எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணா ஏதாவது தெரியும்னு. மூர்த்தி, மூர்த்தி வேண்டாம் சார், வேண்டாம் மூர்த்தி, வேண்டாம். யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பரிமளம் நினைக்கும் போது இது எல்லாருக்கும் தெரியற மாதிரி நாமளே இது பண்ண வேண்டாம். போதும், நீங்க இவ்வளவு டீடைல் கலெக்ட் பண்ணது போதும். நீ இதை அப்படியே விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன். ஓகே சார், ரொம்ப thanks மூர்த்தி. சார் இருக்கட்டும் சார், அடுத்து ஏதாவது ஒண்ணுனாலும் கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே மூர்த்தி சார், வச்சிட்டுமா? ஓகே ஓகே மூர்த்தி. பரிமளம், என்னால புரிஞ்சுக்க முடியல. யாருக்காக நீ காத்துக்கிட்டு இருந்த? ஐயோ, என்னால எதுவுமே கெஸ் பண்ண முடியலையே. ராமோட அம்மா தவறுனதுக்கு அப்புறம் நீ வந்து என்ன பார்த்த பேசுன. அப்பா ஃபாரினுக்கு போற, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தானே சொன்ன. ஆனா ஏன் போல? உன்னோட அப்பா அம்மா அவ்வளவு தூரம் கூப்பிட்டோம், யாரோ ஒருத்தருக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னியா? யார் அது? அப்படி அந்த யாரோ ஒருத்தர் யாருன்னு என்கிட்ட நீ ஏன் சொல்லல? ஏன் பரிமளம் சொல்லல? கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னவ யாருக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு ஏன் சொல்லாம போன? யாரா இருக்கும் அது? ஒன்னும் புரியலையே. ஏதோ ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்ற. எதை மிஸ் பண்ற? இதையோ மிஸ் பண்றேனே. அது அது அது
அப்பா.
சிவானி, என்னமா அபிக்குட்டி அழுதுட்டாளா? ஷோ, போன் பேசணும்னு அப்படியே மாடிக்கு வந்த. ஈரமா, இதோ நான் வந்துடுறேன்.
இல்லப்பா, பாப்பா இப்பதான் தூங்க போறா. அழால இல்ல, ராம் தொட்டில போட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு.
ஓ, ராம் தூங்க வைக்கிறானா? சரிம்மா, சரி சரி.
என்னப்பா என்னாச்சு?
ஒண்ணு இல்லம்மா, நான் சொல்லியிருந்தேன் இல்ல பரிமளத்தை பத்தி விசாரிக்க சொல்றேன்னு.
ஆமாப்பா, விசாரிச்சுட்டாங்களா?
சிவானி, நான் யோசிச்சது வேற, இப்ப கேட்ட டீடைல்ஸ் எல்லாமே வேற. எனக்கு ஒரே குழப்பமா இருக்குமா, என்ன பண்றதுனே தெரியல.
என்னப்பா என்னாச்சு?
சிவானி, பரிமளம் கல்யாணம் பண்ணிக்கல.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாமா, அதுவும் இல்லாம யாருக்காகவோ காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாலாம்.
காத்துக்கிட்டு இருக்கேனா?
என்னை தேடி வருவா, என்னை கூப்பிட்டுட்டு போவா, அது வரைக்கும் நான் இந்த ஆசிரமத்துலதான் இருப்பேன்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட சண்டை போட்டிருக்கா. நான் சொன்னேன்ல, அவங்க வீடு நல்ல வசதியான ஃபேமிலி தான். அவங்க எல்லாம் ஃபாரினுக்கு போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட வரமாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன்னு பிடிச்ச புடியில இருந்திருக்கா. எனக்கு ஒண்ணுமே புரியலமா. ஆனா எதையோ மிஸ் பண்றேன், ஆனா என்னன்னு எனக்கு தெரியலமா. மனசெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு, ஒரு மாதிரி படபடப்பா.
அப்பா அப்பா, நீங்க அன்னைக்கு சொன்னீங்கல்ல ராம் பிறந்ததோ பரிமளா அம்மா வந்தாங்க, அவங்க உங்ககிட்ட என்னப்பா சொன்னாங்க?
வந்தாமா அவ. சக்கரவர்த்தி பச்சை குழந்தைய விட்டுட்டு உன் ஒய்ஃப் போயிட்டா, உனக்குன்னு சொந்த பந்தம் யாரும் இல்ல, எல்லாரையும் மீறி தான் நீ கல்யாணம் பண்ண, எப்படி குழந்தைய வச்சுட்டு மேட்ச் பண்ணுவ, நான் குழந்தைய பாத்துக்கிறேன், உன் கூடயே இருக்கேன்னு சொன்னா.
அப்பா என்ன சொன்னாங்க?
என் கூடயே இருந்து ராம பாத்துக்கிறேன்னு சொன்னாமா.
ராம பாத்துக்கிறேன். அப்பா,
நான் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ இங்க இருந்து உன் பேரை பாழக்கிக்காத. 30 வருஷத்துக்கு முன்னமா நம்ம அக்கம் பக்கம் தானே எப்படி பேசும், அதுவும் அவ கல்யாணம் ஆகாத பொண்ணு வேற, நம்மளால அவ வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு நான் அவ பேசுறத முழுசா கூட கேட்கல. வீட்டை விட்டு போனாலே போனேன், வீட்டுக்கு வந்தவள போக சொல்லிட்டேமா.
அப்பா எனக்கு ஒண்ணு தோணுது, நான் சொல்லவா?
என்ன சிவானி, நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன். சொல்லு, நீ அது சொல்லு. என்னால இப்ப எந்த ஒரு முடிவும் எடுக்கவும் முடியல, யோசிக்கவும் முடியல. சொல்லு சிவானி, உன் மனசுல பட்டதை சொல்லு.
ஏன்பா பரிமள அம்மா காத்துக்கிட்டு இருந்தது ஏன் உங்களுக்காக இருக்க கூடாது?
கண்ணிலே என்னம்மா.
ச்சே, நேத்தே இங்க இருந்து எப்படியாவது போயிடணும்னு நினைச்சேன், முடியாம போச்சு. எல்லாம் இந்த சக்கரவர்த்தியால. எப்படி இவ்வளவு கரெக்டா வந்தான்? தெரியும் தெரியும், காலேஜ்ல எல்லார்கிட்டயும் கேர் பண்ணுவான், எல்லார் மாதிரியும் ரொம்ப ரொம்ப அக்கறை வச்சுக்குவான். நமக்கு ஏதோ ஒரு கஷ்டங்கிறது அவனுக்கு புரிஞ்சு போச்சு. அதை கண்டுபிடிச்சு சரி பண்ணணுங்கிறக்காக நம்மளை சுத்தி சுத்தி வாரான். அந்த கஷ்டமே ஒன்னால உனக்கு புரியாதுடா, எப்பவுமே புரியாது. ஏன் உன்னை பார்த்தேன், எதுக்காக உன் மேல ஆசைப்பட்ட, உன் கூடயே கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஏன் நினைச்சேன்னு எதுவுமே எனக்கு தெரியல, இப்போ வரைக்கும் தெரியலடா. அந்த ஒரே விஷயத்த நினைச்சு இத்தனை வருஷமா நானும் என்ன முட்டாள்ங்கிறதா இல்ல நான் வச்ச அன்பு உண்மையானதுன்னு சொல்றதா எதுவுமே எனக்கு புரியல. இனி புரிஞ்சு என்ன ஆக போகுது? இன்னைக்கு சக்கரவர்த்தி நம்மளை பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பான். ஒருவேளை தெரிஞ்சுக்கவும் செய்யலாம். நான் சக்கரவர்த்தி உனக்கா எதுவுமே புரியாது, அது புரியுங்கள. சீக்கிரம் சீக்கிரம் இங்க இருந்து கிளம்புற. அடுத்து நீ எவ்வளவு தேடுனாலும் சரி, உன் கண்ணுல மட்டும் நான் படவே மாட்டேன், படமாட்டேன் சக்கரவர்த்தி. பரிமளம், பரிமளம், அங்க இருக்க நீ? இங்கதான் இருக்கேன். பரிமளம் இங்கதான் இருக்கியா? என்ன நீ வெளியவே வரல? பசங்க ஃபுல்லா உன்னை காணும்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒண்ணும் இல்ல. சரி ஓகே, நான் கிளம்புறேன். பசங்க எல்லாரும் படிக்க வந்தாச்சா? எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனா நீ இல்ல இல்ல, இந்த நான் கிளம்பிட்டேன், இத போறேன். இல்ல பரிமளம், பசங்களை ஒரு மணி நேரம் காத்திருங்கடான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். உன்கிட்ட இப்ப நான் பேச வந்த விஷயமே வேற. என்ன பரிமளம், உன் ஆளு சரியான ஆளுதான். என்னது ஏன் ஆளா? அந்த போலீஸ்கார் தான். அங்க இருக்க நீ ஆளு கீழுன்னு வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு. வயசாயிடுச்சுன்னா அப்படிலாம் பேசக்கூடாதா? நீ என்ன சின்ன வயசுல இருந்து இப்படியே பேசிக்கிட்டா சுத்திக்கிட்டு இருந்த? இல்ல இல்ல, இனிமேலாவது பேசிக்கலாம். அங்கே இருக்க நீ. வயசாகலாம் பரிமளம், ஆனா உன் மனசுக்கு எப்பவும் வயசாகல. அது உனக்கு புரியலையா? ஏன் உனக்கு நீ எப்படி பேசிக்கிற? அங்கே இருக்க நீ, நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு. ஆ கேளு கேளு, உன் ஆளு சரியான தரமான போலீஸ்காரன். என்ன உனக்கு? அது இல்ல பரிமளம், நேத்து நைட்டு வந்து நம்ம கிட்ட பாத்து யாரு ஊருக்கு போறது என்ன ஏதுன்னு எவ்வளவு விவரம் விசாரிச்சுட்டு போனாரு. இப்ப எதுக்கு அதை பேசுற? அதை நினைச்சாலே எனக்கு கோபம் வருது. கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பஸ் வந்திருந்தா கூட நான் நாட்டுக்கு டாட்டா காமிச்சிட்டு போய்கிட்டே இருந்திருப்ப. எல்லாம் போச்சு. ஐயோ நீ வேற, இனி எவ்வளவு வருது, இதுக்குள்ளேயே போச்சுன்னு புலம்புற. என்ன வருது?
உனக்கு உரிய டென்ஷன் தான். டென்ஷனா? ஐயோ அங்கே இருக்க நீ ரொம்ப டென்ஷன் பண்ணாத. என்ன ஏதுங்கிறத டக்குன்னு சொல்லு. உன் ஆளோட ஆளு என்ன விசாரிக்க வந்தான். ஆளோட ஆளா? சக்கரவர்த்தி சாரோட ஆளு போல. என்ன ஆளா? யார் அது? யாரு? ஆ சரி சரி, டென்ஷன் ஆகாத. இந்த ஆளுன்னு சொன்னது வேற. வேறனா? அதுவும் ஒரு போலீஸ்கார் போல. அப்புறம் பயப்படாத, ஆம்பளை போலீஸ் தான். இப்ப என்ன உனக்கு? இல்ல ஒன்ன மட்டும் ஆளுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளுன்னு சொன்னதோ டக்குன்னு சுர்ருன்னு உனக்கு கோபம் வந்ததா? அந்த கோபத்துல பார்த்த என்ன பார்த்த? சக்கரவர்த்தி சார் மேல உள்ள அன்பு இல்ல தேவையில்லாம நீ என்கிட்ட திட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீ பேசாம இருக்க போற. சரி சரி, நான் சொல்ல வந்ததை சொல்றேன், சொல்லு. உன் ஆளோட ஆளு அதான் அந்த போலீஸ்காரு அட்டியில வந்து யூனிஃபார்ம்லாம் போடல, நம்மள மாதிரி நார்மல் கலர் ட்ரெஸ் போட்டு வந்து என்கிட்ட உன்னை பத்தி விசாரிச்சாங்க. என்ன விசாரிச்சாங்களா? என்ன என்ன விசாரிச்சாங்க? நீ எதையாவது சொன்னியா? அது எப்படி சொல்லுவ? என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லாதேன்னு சொல்லி உன் மனசுல உள்ளதெல்லாம் அழுது கொட்டியிருக்க. உனக்கு இந்த விஷயத்துல நான் ஆறுதலா இருப்பனே தவிர அனாவசியம் எதையுமே பண்ண மாட்டேன். அங்கே இருக்க நீ எவ்வளவோ கேட்டாங்க அப்படி இப்படின்னு. பா என்னமா விசாரிக்கிறாங்க? அவங்க பேசுற பேச்ச பார்த்தா நம்ம உண்மையெல்லாம் சொல்லிடுவோம் போல. ஆனாலும் பரிமளம் நான் எதையுமே சொல்லல. பரிமளம் 30 வருஷமா இங்கதான் இருக்கா, அவளுக்குன்னு யாருமே கிடையாது. நார்மலா யார்கிட்ட என்ன பேசுவேனோ அதைத்தான் அவங்க கிட்டயும் சொன்னேன். ஏன் அங்க இருக்க நீ என்ன கேட்டாங்க? உன்னோட கடந்த கால வாழ்க்கைய பத்தி, அதுக்கப்புறம் உன்னோட கல்யாணம், குழந்தை, நிறைய நிறைய விசாரிக்கிறாங்க. நான் எதையுமேவும் உண்மைங்கிறத சொல்லவே இல்லை. அவங்க பேச பேச அப்படியே பரிதாபமா, ஆமாப்பா இப்படிதான்ப்பா இருக்கு, எங்கப்பா அவ சொன்னா கேக்குறா, அவ மனசுல உள்ளதை எதப்பா உருப்படியா சொல்லியிருக்கா, இப்போ வரைக்கும் அவ மனசுல உள்ளதை எதுவுமே சொன்னதும் கிடையாது, நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சதும் கிடையாது. முக்கியமா அவ ஒரு நல்ல டீச்சர்ப்பா, நிறைய குழந்தைங்களை அவளால நல்ல வேலையில இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சந்தோஷம் தான் பரிமளத்தோட சந்தோஷம் அப்படிதான் சொல்லியிருக்கேன். அங்கே இருக்கண்ணே, ரொம்ப ரொம்ப thanks. அங்கே இருக்கண்ணே. என்ன இது புதுசா thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, நமக்குள்ள என்ன இருக்கு, இந்த thanks சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. சரி சொல்லல. பாத்தியா வாழ எப்படினாலும் உன்னை பத்தி எல்லா விஷயத்தையும் கேட்டு வந்து தூக்கிட்டு போயிடலான்னு முடிவுல இருக்காரு போல. ஏ அப்படியெல்லாம் பேசாத. சரி உனக்கு பிடிக்கலாட்டி நான் எதுவும் பேசல. அப்புறம் பரிமளம், இவ்வளவுதானே விஷயம், வேற ஒண்ணும் இல்லைல? இல்ல இல்ல. சரி மிச்சதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். பசங்களை ரொம்ப நேரம் அதுவும் படிப்புக்காக காக்க வைக்க கூடாது. ஓ போர்டெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டாங்களான்னு பாரு. நான் இதோ வந்துடுறேன். ஆ சரி பரிமளம், நீ வா, நான் போய் பாக்குறேன். இல்ல பசங்க ரொம்ப சவுண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. போ, இதை வந்துடுறேன். ம்.
சக்கரவர்த்தி, எனக்கு தெரியும் நீ இந்த வேலை பாப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அங்கே இருக்க நீ வரைக்கும் வந்து விசாரிக்க விட்டுருக்கேனா இப்பவே என்னோட ஃபுல் டீட்டெயில்ஸே நீ தெரிஞ்சிருப்ப. ஆனா சக்கரவர்த்தி, உன்னால கண்டிப்பா என் மனசுல நீ தான் இருக்கேங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. உன் மனசுல நான் ஒரு ஓரத்துல இருந்தா கூட என்னை பார்த்ததும் சந்தோஷமா ஏ பரிமளம் எப்படி இருக்க அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தோட நீ வந்து பார்த்திருப்ப. அதை விட்டுட்டு நீ பரிமளம் தானேன்னு கேட்ட பாத்தியா? அப்பவே முடிவு பண்ணிட்டேன், உன் மனசுல எந்த ஒரு சின்ன இடத்துல கூட நான் இல்லைன்னு. இனியும் இருக்கவும் மாட்டேன். என்னோட அன்பு உண்மையானது சொல்லுவாங்கல்ல, அன்பு மட்டும்தான் அனாதானே. எனக்கு மட்டும் என்ன விதி விலக்கா? ஆனா சக்கரவர்த்தி, இனி திரும்ப வந்து நீ என்கிட்ட விசாரிப்ப, நான் எதா இருந்தாலும் சொல்லணும்னு நினைப்ப. உன்னை பார்த்தா நீ திரும்ப பேசுறத கேட்டா என் கோபத்தை விட்டுட்டு என் மனசுல உள்ளது எல்லாத்தையும் சொல்லிடுவேன். என் மனசுல உள்ளது எப்போ உனக்கு தெரியவே வேண்டாம், தெரிய வேண்டாம் சக்கரவர்த்தி. நேத்து நைட்டுங்கிறனால தானே நீ வந்த, எனக்கு பகல்லேவும் அங்கே இருக்க நீக்கு கூட தெரியாம இங்க இருந்து நான் கிளம்புறேன் சக்கரவர்த்தி. இனி உன் கண்ணை நான் எப்பவுமே பட மாட்டேன், படவே மாட்டேன்.
உன் காதல் வாசம் என் தேகம் பூசும் காலங்கள் பொய்யானதே.
சிவானி, சிவானி என்னம்மா சொல்ற? பரிமளம் எனக்காக எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்?
அப்பா, எனக்கு என்னமோ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா உங்களுக்காக காத்துட்டு இருக்கிற மாதிரி தான் தோணுது.
ஐயோ இல்லம்மா, நான் என் லட்சுமியை லவ் பண்ணது அவளுக்கு தெரியுமே. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஏன் நிறைய டைம் எங்க லவ்க்கு அவ சப்போர்ட்டா இருந்திருக்கா. அப்படி இருக்கும்போது அவ என்ன?
ஐயோ அப்பா, உங்களுக்கு புரியல. உங்க லவ், உங்க கல்யாணம் எல்லாமே வேற. அப்பா, நீங்க லட்சுமி அம்மாவை மட்டுமே நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க. அதனால உங்களுக்கு சுத்தி என்ன நடக்குதுங்கிறது புரியாம இருந்திருக்கலாம்ல.
ஐயோ சிவானி, எனக்கு இப்போ ஒண்ணுமே புரியல. பரிமளா ஐயோ அவ நல்ல ஃப்ரெண்டு
உங்களுக்குப்பா, ஆனா அவங்க மனசுல ஏதாவது.
ஐயோ சிவானி, அப்படிலாம் அவ மனசுல எந்த ஒரு நினைப்பும் இருந்திருக்காது. இருந்திருந்தா எனக்கு புரியுற மாதிரி அவ அப்படி எதுவுமே என்கிட்ட பேசுனது இல்லையே. ஏன் எல்லாத்தையும் எதிர்த்துதான் நானும் லட்சுமியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்ப கூட அவ எங்களுக்கு சப்போர்ட்டா தானே இருந்தா.
அதனாலதான்ப்பா சொல்றேன், அவங்க மனசுல ஒரு தலையா காதல்.
இல்ல இல்ல சிவானி,
அப்பா, அப்படி இல்லைனா எதுக்காக உங்ககிட்ட வந்து நான் ராம் கூடயே இருந்துக்கிறேன், இல்ல இல்ல உங்க கூடயே இருந்துக்கிறேன், ராம நான் பாத்துக்கிறேன்னு சொல்லணும்?
அது அது வந்து
நல்லா யோசித்து சொல்லுங்கப்பா. ரிமலா அம்மா வந்து நான் அப்பப்பா ராம வந்து பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அந்த மாதிரி பேசுறாங்களா? இல்ல நான் உங்க கூடயே இருந்துக்கிறேன், ராம என் புள்ளையா பாத்துக்கிறேன்னு சொன்னாங்களா?
அது அது வந்து
அப்பா கொஞ்சம் யோசித்து பாருங்க.
அன்னைக்கு வந்தா ஒரு நாள் அப்போ வந்து
சக்கரவர்த்தி, என்னால நம்பவே முடியல. லட்சுமிக்கு இப்படி ஒரு நிலைமையா? இன்னும் என்னால அதை ஜீரணிக்க கூட முடியல. சாரி சக்கரவர்த்தி, உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா மனசு ஃபுல்லா ரொம்ப கஷ்டமா இருக்கு. நமக்கு பிடிச்ச ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கிறத விட மத்தவங்க கையில ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னு தெரிஞ்சா அதை விட சந்தோஷம் எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ
சக்கரவர்த்தி, உனக்கு விருப்பம் இருந்தா சொல்லு, நான் உன் கூடயே இருந்துக்கிறேன். உன்னோட குழந்தை இல்ல, ராம்க்கு ஒரு நல்ல அம்மாவா இருப்பேன், நல்ல அம்மாவா இருப்பேன் சக்கரவர்த்தி. ராம், ராம் இங்க பாரு, இனி நான் தான் உன்னோட அம்மா.
பரிமளம், என்ன பேசிக்கிட்டு இருக்க? இங்க இருந்து கிளம்பு, கிளம்பு. நீ வந்தது அக்கம் பக்கத்து உட்காருங்க, யாராவது பார்த்தா கூட என்ன நினைப்பாங்க? இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை பிறந்துருச்சு. நீ கல்யாணம் ஆகாத பொண்ணு, என் பொண்டாட்டி இருந்தா கூட பரவாயில்ல, அவ இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் நீ இங்க வந்து உன்னோட பேரை நீயே டேமேஜ் பண்ணிக்காத.
இல்ல சக்கரவர்த்தி.
பரிமளம், நான் சொல்றதை மட்டும் நீ கேளு. இங்க இருந்து கிளம்பு, கிளம்பு.
சக்கரவர்த்தி, யார் என்ன பேசினா என்ன?
பரிமளம், நீ பேசாத, கிளம்பு.
சக்கரவர்த்தி
பாரு, இதுவே நீ இந்த வீட்டுக்கு வர்றது முதலும் கடைசியா இருக்கட்டும். நீ தயவு செஞ்சு இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்காத. எங்கேயாவது வெளியே பார்த்தோமா ஹாய்னு பேசிக்கலாம். வீட்டுக்கு வர வேலை வச்சுக்காத, தயவு செஞ்சு வச்சுக்காத.
சக்கரவர்த்தி, என்ன சொல்ல வரேன்னு?
எதுவும் சொல்ல வேண்டாம், கிளம்புறியா?
என்ன சொல்ல வரேங்கிறது கூட கேட்க மாட்டியா?
நீ முத புரிஞ்சுக்கோ, ஊர்வாய மூட முடியாதுன்னு சொல்லுவாங்க. எனக்காக நீ இங்க வந்து உன் வாழ்க்கையை நீயே பாழாக்கிக்காத. அக்கம் பக்கத்துக்காரங்க ஏதாவது பேசினா உன் லைஃப் தான் பிரச்சனை ஆகும்.
இருக்கட்டும் சக்கரவர்த்தி.
என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்க, கிளம்பு.
சக்கரவர்த்தி.
ஏய் ஆமா, போன மாசம் நான் கேட்டப்போ மாப்பிள்ள பாத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல உங்க வீட்டுல, என்னாச்சு? மாப்பிள்ளை எதுவும் பாத்துருக்காங்களா?
ஆமா ஆமா, மாப்பிள்ள பாத்துருக்காங்க. ஃபாரின் மாப்பிள்ள, ஃபாரின்ல போய் செட்டில் ஆக போறேன். குட் பாய். என்ன சொல்ல வரேன்னு கூட புரிஞ்சுக்காம விரட்டுறேல. நீ எல்லாம் ஒரு போலீஸ்காரன், அக்கம் பக்கத்துக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கோ.
பரிமளம்,
இனி நான் உன்னை தேடி வரவே மாட்டேன். ரெண்டு ஞாபகம் இருந்தா நீ என்ன தேடி வா.
ஆராம ஆராம காயங்களேது கண்ணம்மா கண்ணம்மா.
அப்பா சக்கரவர்த்தி அப்பா, யோசித்தீங்களா? அப்பா உங்களை தான் கடைசியா உங்களை பார்த்துட்டு போகும்போது பரிமள அம்மா என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்காப்பா?
சிவானி
சொல்லுங்கப்பா, ஞாபகம் இருக்கா? என்னப்பா ஒரு மாதிரி அப்செட்டா?
அதெல்லாம் இல்ல சிவானி. பரிமளம் அப்படி ஒண்ணும் இல்ல இல்ல, என்கிட்ட ஏதோ அப்படிலாம் சொல்லிக்கல. குழந்தைய அப்பப்போ வந்து பாத்துக்கிறேன், உனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னா. நான் தான் எதுக்கு ஊர் வாயை மூட முடியாது, நீங்க இருந்து கிளம்புன்னு அனுப்பி விட்டேன்.
அப்படியா? அப்ப நல்லா யோசித்து பாத்தீங்களா? எனக்கு என்னமோ ஒரு டவுட்டாவே இருக்குப்பா. ஏன்னா நீங்க அன்னைக்கு எவ்வளவு தூரம் சொன்னீங்க, நாங்க ரெண்டு பேரும் காலேஜ்ல அவ்வளவு ஃப்ரெண்டு, அவளை பார்த்ததும் அவ்வளவு சந்தோஷமானேன். ஆனா அவ என்ன பார்த்ததும் கோபப்பட்டா, என்கிட்ட சரியா பேசல. இதெல்லாம் சொல்லும் போது எனக்கு டக்குன்னு யோசனை, ஒரு ஆளை நம்ம மனசளவுல ஹர்ட் பண்ணியிருந்தாதான்ப்பா உங்களை பார்க்கும்போது டக்குன்னு பேச தோணாது. அது மாதிரி நீங்க எங்கேயோ பாத்திருக்கேன்னு சொல்லி பேசும்போது அவங்க ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கலாம். அதனால கூட உங்ககிட்ட கோபப்பட்டிருக்கலாம்ப்பா. அதுக்கெல்லாம் காரணம் அவங்க உங்க மேல வச்சிருந்த ஏதாவது காதல்.
சிவானி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. சரி நீ போ, ராம்க்கு ஒர்க்குக்கு டைம் ஆகும். நீ போ, அபிய தனியா விட்டுட்டு போயிட போறான். அப்பா ஒரு 10 நிமிஷம் இங்க உட்காந்துட்டு வரேன். போமா.
இல்லப்பா, ராம் பாத்துக்குவாங்க.
சிவானி சொன்னா கேளுமா, கீழே வந்து உன்கிட்ட பேசுறேன்.
சரிப்பா, இருந்தாலும் கொஞ்சம் நல்லா யோசிச்சுட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நீ போ, நீ போ.
ம்.
சிவானி சொல்றதெல்லாம் உண்மையா? பரிமளம் எனக்காக தான் 30 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காளா? புரியல, ஒண்ணுமே புரியல. பரிமளம், பரிமளம், நான் கஷ்டப்படுத்திட்டேனா? ஐயோ, நீ எனக்காக என்னால நம்ப முடியல. பரிமளம், லட்சுமியை நினைச்ச மனசுல நான் எப்படி இன்னொரு பொண்ண நான் எப்படி நினைப்பேன்? உனக்கு என்னை பத்தி தெரியாதா? நீ என் மேல எப்படி? ஐயோ இல்ல இல்ல, நான் நினைக்கிற எதுவுமே நிஜமா இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது, கண்டிப்பா இருக்கக்கூடாது. ஆனா பரிமளம், மனசுல உள்ளத நான் எப்படி தெரிஞ்சுக்குவேன்? சொல்லவும் மாட்டேங்கிறியே.
கண்ணம்மா கண்ணிலே என்னம்மா.
இனி உன் கண்ணை நான் எப்பவுமே பட மாட்டேன், படவே மாட்டேன்.
உன் காதல் வாசம் என் தேகம் பூசும் காலங்கள் பொய்யானதே.
என்னங்க இன்னும் உடனே டக்குன்னு கிளம்பி வந்துட்டீங்க?
ஆமாமா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரவே லேட் ஆயிடுச்சா? அப்பா இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க. சுகி, என்னோட ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ம், சூப்பருங்க.
சரி சரி, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன், நைட் ஆகும், ரொம்ப கவனமா இருக்கணும், புரியுதா? நல்லா சாப்பிடுறது சரி, தண்ணி நல்லா குடி. என்ன சொன்னாங்க மேடம், என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்கா?
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்கன்னு கேக்குற? 5 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு, இனி தண்ணி நல்லா குடிக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆ, அதெல்லாம் குடிச்சிட்டு தாங்க இருக்கேன்.
வாசுகி, நீ சொல்லதான் செய்யற, ஆனா செய்யற மாதிரி தெரியல. வாட்டர் பாட்டில தண்ணியை ஃபுல் பண்ணி வச்சிருக்கேன். நான் வரங்குள்ள 3 பாட்டில் தண்ணி குடிச்சிருக்கணும், ஓகேவா?
மூணா? அந்த ஒரு பாட்டில் தண்ணியை காலி பண்ணிடுறேன்.
என்னது ஒரு பாட்டிலா? வாசுகி,
என்னங்க அவ்வளவுதாங்க குடிக்க முடியுது? குளிர் சும்மாவே ஜில்லுன்னு இருக்கு, இதுல எப்படி ஓயாம தண்ணி குடிக்க முடியும்?
மருந்து மாதிரி நினைச்சு குடிமா.
என்னங்க இப்பவே அவசியம் இல்லைங்க, அது ஒரு 7-8 மாசம் ஆகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். அப்போ வெயில் வேற அடிச்சு வெளுக்க ஆரம்பிச்சிரும். நீங்க சொல்லணும்னு அவசியமே இல்ல, நானே தண்ணி லிட்டர் லிட்டரா குடிக்க ஆரம்பிச்சிருவேன்.
அப்ப குடிக்கிறது இருக்கட்டும், நீ இப்ப தண்ணி குடினா சரின்னு கேளு.
ஆ சரி, நீங்க சொன்னதுலே தான் இருப்பீங்க, நான் சொல்றதை கேட்கறதே கிடையாது.
வாசுகி.
சரிப்பா, கிளம்புங்க. மீட்டிங்னு சொன்னீங்கல்ல. அப்புறம் சிந்து எப்ப நம்ம வீட்டுக்கு வரா?
அவ எங்க ஜீவாவை ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் ரூம்லயே குளிச்சு சித்தார்த்து கூடயே இருக்க போறேன்னு சொல்லிட்டா.
என்னங்க சொல்றீங்க? அத்தையெல்லாம் சிந்து வருவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
அது லேட் நியூஸ்மா. லேட்டஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
என்ன?
அம்மாங்க 2 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க.
சித்தார்த்த பார்க்கவா?
சித்தார்த்த பார்க்கதான் இப்ப ஆள் வந்தாச்சே, சிந்துவை பார்க்க.
சரி சரி, சிந்துக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் சமைச்சு எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஏய் வாசுகி, வீட்டுல எல்லாருக்கும் சந்தோஷத்தை பாத்தியா?
ரொம்ப சந்தோஷங்க. ரத்ன மாமாலாம் சிந்து ஊருக்கு போகும்போதுல எப்படி பேசுனாங்க, இப்ப வந்துட்டான்னு தெரிஞ்சதும் சின்ன குழந்தையாட்டம் சிரிச்சு என் பொண்ணு வந்துட்டா அப்படின்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. பார்க்கவே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க.
எல்லாரும் அப்படிதான், மனசுக்குள்ள பாசம் ஏக்கம் எல்லாருக்கும். அதையும் தாண்டி நம்ம பொண்ணோட ஆசை, நம்ம பொண்டாட்டியோட ஆசைன்னு ஊருக்கு அனுப்பி விட்டுட்டு எல்லாம் உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டியதா.
அண்ணன்களோட ஆசைன்னு சொல்லல.
இங்க பாரு, நான்லாம் ஆசையே படல, வேற வழி இல்லாம ஒத்துக்கிட்டேன்.
சரிதான்.
யார் இருக்கா வீட்டுல?
ராகவப்பா,
என்னாச்சு மாமாவுக்கு? யார் இருக்கான்னு கேட்டேன்.
ராகவப்பா, எல்லாருமே இருக்கோம். உங்களுக்கு யார் வேணும்?
என்ன காமெடியா? காமெடியான்னு கேக்குறேன்.
காமெடிலாம் இல்லப்பா.
இங்க பாருமா வாசுகி, நான் ரொம்ப சீரியஸா இருக்கேன். ஐயோ மாமா, உடம்புக்கு என்ன செய்து? ஏய் கருவாயா, வாய கழுவுடா. ஏன் மாமா, நான் நல்லா தாண்டா இருக்கேன். அப்ப சீரியஸா இருக்கேன் நீங்க? ஐயோ சீரியஸா இல்லடா, கோபத்துல இருக்கேன்.
என்னாச்சுப்பா?
என்ன ஆச்சா? எல்லாம் உன் குழந்தை செஞ்ச வேலை. இங்க உன் குழந்தை எங்க?
எந்த குழந்தை கேக்குறீங்க?
ரெண்டாவது குழந்தை காட்டெருமைய.
ஓ, உங்க மாப்பிள்ளையவா?
என் மாப்பிள்ளையா? அவன் ஏன் மாப்பிள்ளையா அவன்? ஆமா, என்ன மாமா ஆச்சு? ஏய், நான் தான் சீரியஸா இருக்கேன்னு சொன்னேன்ல, அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. ஐயோ டேய் டேய், சீரியஸ் இல்லடா, என்ன வேற டென்ஷன் ஆக்குறானே, கோபத்துல இருக்கேன்டா. சரி ஓகே, அப்ப நான் கோபப்படுங்க. டேய் கோபப்படுங்களா? இன்னைக்கு இந்த வீட்டையே நான் ரெண்டாக்க போறேன்டா. அம்மா அவ்வளவு வசதி ஆயிடுச்சா? அப்பப்பா அப்பா கிட்ட காசை வாங்கி பிசினஸ் பண்ண போறேன்னு ஏதோ அரசல் புரசலா கேள்விப்பட்டேன். பிசினஸ்ல பல மடங்கு லாபம் கிடைச்சிருச்சோ? லாபமா? அதான் இந்த வீட்டுல ரெண்டாக்க போறேன்னு சொன்னீங்களே. ஐயோ ராமா, இந்த வீட்டுல ஒரு சண்டையாவது போட முடியுதா? ஏய் மடையா, இந்த வீட்டுல உள்ள மனுஷாளுகளை பூரா ரெண்டாக்க போறேன்.
ஐயோ ராகவப்பா, ஏன்பா நீங்க வேற? மனுஷால யாராவது ரெண்டாக்க முடியுமா? இன்னைக்கு நீங்க ரொம்ப காமெடியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன காமெடியா? ஓ சுகி, நான் சீரியஸா இருக்கேன். ஐயோ மாமா, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தொலைங்க மாமா. ஐயோ இவன் ஒருத்தன். டேய் போடா போடா. எங்க மாமா ஹாஸ்பிட்டலுக்கா? ஏய் நீ எங்க வேணாலும் போடா. உன் தம்பி காட்டெருமை கிட்ட நான் பேசிக்கிறேன். என் பொண்டாட்டி பின்னாடியே வாரா, அவளை வச்சு என் நியாயத்தை நான் பேசிக்கிறேன். இங்க இருந்தேன்னா சரிப்பட்டு வராது, கிளம்பு கிளம்பு. மாமா வீட்டுல பஞ்சாயத்தா? ஆமாண்டா, இன்னைக்கு பஞ்சாயத்து முடிவுல பயங்கர ரணகலமா இருக்கும். ரணகலமா? மாமா நீங்க அவ்வளவு சீரியஸா இருக்கீங்களா? ஆமாண்டா.
இருங்க, அப்பனா ஹாஸ்பிட்டலுக்கு.
நிப்பாட்டுமா நிப்பாட்டு. நீ சீரியஸ்ங்கிற வார்த்தை என் வாயில இருந்து வராது, உங்க வாயில இருந்து வந்துச்சு எனக்கு நானே அடிச்சுக்கிறேன்.
கோச்சுக்காதீங்கப்பா.
அதை மட்டும் சொல்லாதீங்க.
சரிப்பா, சீரியஸா சொல்ல மாட்டேன்.
இப்ப என்ன, எனக்கு நானே அடிச்சுக்கணுமா?
ஐயோ இல்லப்பா. ராகவப்பா என்னாச்சு? ஏன் இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க?
என்ன சிரிப்பா இல்ல சிரிப்பான்னு கேட்கேன்.
இல்லப்பா. அப்பா என்னப்பாச்சு, ஏன் இவ்வளவு சீரியஸா இருக்கீங்க?
ஐயோ கடவுளே, இந்த வீட்டுல ஒரு நிம்மதியா ஒரு சண்டையாவது போட முடியுதா? எவ்வளவு தடங்கள் வந்தாலும் இன்னைக்கு நான் சண்டை போட்டே தீருவேன். மரகதா, என்ன என்ன என்னாச்சுங்க மாமா? ஏன் இவ்வளவு சீரியஸா இருக்கீங்க?